Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்கான தொகை. வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான புதிய தகவல். இலங்கைக்கு வந்துள்ள சுற்றுலா பயணிகள் தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தல் உறுதி, அரசாங்கம் அறிவிப்பு. மதிலை உடைத்துக் கொண்டு வீட்டுக்குள் புகுந்த லொரி. ஸ்ரீதரன் மீது ஊழல் குற்றச்சாட்டு, அதிகாரப்பூர்வ விசாரணை ஆரம்பம். கொழும்பில் உந்துருளி இரண்டாக உடைந்து விபத்து, மூன்று பேர் மருத்துவமனையில். வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் ஒருவர் கைது. இந்தியாவில் போலீஸ் நிலையத்தில் மீண்டும் பெரும் வெடிப்பு, ஏழு பேர் மரணம். நாளை தொழிற்சங்க நடவடிக்கை, அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவிப்பு. தொடர்பென விரிவான செய்திகள். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்காக பதினோராயிரம் கோடி ரூபாய் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பொருளாதார பாதிப்புக்கு மத்தியிலேயே நாட்டை பொறுப்பேற்று நாட்டின் நிதி நிலைமையை ஸ்திரப்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்துள்ளோம். அரசு சேவையை வினைத்திறனாக்குவதற்கு டிஜிட்டல் மயப்படுத்தலுக்காக பல மில்லியன் ரூபாய் நிதி இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்காக பதினோராயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று குற்றவாளிகள் கைது செய்யப்படும் போது அவர்களின் விவரங்களை ஊடகங்களுக்கு வெளியிடுவது தொடர்பில் போலீஸ் மா அதிபர் வெளியிட்ட அரை சுற்றறிக்கை தொடர்பிலும் எதிர்க்கட்சியினர் மாறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். விசாரணைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் விடயங்களை ஊடகங்களுக்கு வழங்க வேண்டாம் என்றே போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு தகவல்களை வழங்குவதை தடுக்க வேண்டிய தேவையோ அல்லது நோக்கமோ அரசாங்கத்துக்கு கிடையாது என தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் முதல் எட்டு மாதங்களில் முப்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஒரு மோட்டார் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்து மோட்டார் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. மோட்டார் வாகன இறக்குமதிக்கான தற்காலிக கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதன் மூலம் மோட்டார் வாகன இறக்குமதி கணிசமாக அதிகரித்துள்ளது. இந்த ஆண்டின் முதல் எட்டு மாதங்களில் மோட்டார் வாகனங்கள் மீதான வரியிலிருந்து கிடைக்கும் வருவாய் அறுநூற்றி நாற்பது புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்து இருநூற்றி எழுபது புள்ளி ஐந்து பில்லியனாக உயர்ந்துள்ளதாகவும் அறிக்கை கூறுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் எட்டு மாதங்களில் மோட்டார் வாகனங்கள் மீதான கலால் வரியிலிருந்து கிடைக்கும் வருவாய் முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்து பில்லியனாக இருந்தது. இந்த ஆண்டின் முதல் எட்டு மாதங்களில் தொண்ணூற்றி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு மோட்டார் சைக்கிள்கள், தொள்ளாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி நான்கு முச்சக்கர வண்டிகள், ஆயிரத்து அறுபத்தி ஒன்பது பேருந்துகள் மற்றும் பயணிகள் வேன்கள், நான்காயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி நான்கு சரக்கு வாகனங்கள் மற்றும் நான்காயிரத்து முன்னூற்றி இரண்டு நில வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக அறிக்கை மேலும் கூறுகின்றது. இவ்வருடத்தில் ஜனவரி மாதம் முதலாம் திகதியிலிருந்து நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் பத்தொன்பது லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்துள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை நான்கு லட்சத்து நாற்பத்தி மூவாயிரத்து அறுநூற்றி இருபத்தி இரண்டாகும். அத்துடன் ஐக்கிய ராச்சியத்தில் இருந்து ஒரு லட்சத்து எண்பதாயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி இரண்டு சுற்றுலா பயணிகளும், ரஷ்யாவிலிருந்து ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து முன்னூற்றி எட்டு சுற்றுலா பயணிகளும், சீனாவிலிருந்து ஒரு லட்சத்து பதினையாயிரத்து நானூறு சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து ஒரு லட்சத்து இருபத்தி மூவாயிரத்து ஐம்பத்தி மூன்று சுற்றுலா பயணிகளும், பிரான்சில் இருந்து தொண்ணூற்றி ஆறாயிரத்து எண்ணூற்றி பதினெட்டு சுற்றுலா பயணிகளும், ஆஸ்திரேலியாவிலிருந்து எண்பத்தெட்டாயிரத்து அறுநூற்றி பதினாறு சுற்றுலா பயணிகளும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். அதன்படி இந்த வருடத்தின் நவம்பர் மாதத்தின் முதல் பன்னிரண்டு நாட்களில் எண்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்றி எழுபது சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர் என்று இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. இலங்கையில் ஒன்பது மாகாண சபைகளுக்கும் தேர்தலை நடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசு அஞ்சுகின்றது என்று முன்வைக்கப்படும் எதிரணிகளின் குற்றச்சாட்டை அமைச்சர் பிமல் ரட்நாயக்க அடியோடு நிராகரித்துள்ளார். அடுத்த வருடம் தேர்தல் நிச்சயம் நடத்தப்படும். எதிரணிகள் கூட்டணி வகுத்து வந்தால் கூட ஆளும் கட்சியே வெற்றி நடை போடும்.
எதிரணிகள் மண்கவ்வும், தேசிய மக்கள் சக்தி அரசு கவிழாது, மக்கள் சக்தி எமக்கு இருக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் நடத்துவதற்கு அரசு திட்டமிட்டிருந்தாலும் தேர்தல் முறைமை தொடர்பில் குழப்பம் நீடிக்கின்றது. தேர்தலுக்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதால் தேர்தல் முறைமை தொடர்பில் நாடாளுமன்றமே தீர்மானிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். இந்நிலையில் தேர்தல் முறைமை தொடர்பில் தீர்மானம் ஒன்றை எடுப்பதற்காக பிரதமர் தலைமையில் குழு ஒன்றை அமைக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பில் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீடொன்றின் மதிலொன்றை உடைத்துக் கொண்டு வளவுக்குள் புகுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட செட்டிப்பாளையம் பகுதியில் நேற்றிரவு விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இப்பிரதேசத்தில் மழையுடனான வானிலை நிலவி வரும் நிலையில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. கல்முனை சாலை வழியே குருநாகலில் இருந்து மருதமுனை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த சிறிய ரக லொரியொன்று செட்டிப்பாளையம் பிரதான வீதியால் பயணிக்கும் போது சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீடொன்றின் மதிலொன்றை உடைத்துக் கொண்டு வளவுக்குள் தஞ்சம் புகுந்துள்ளது. மருதமுனை வெதுப்பகம் ஒன்றிற்கு சொந்தமான வாகனமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த வாகனத்தில் விபத்து சம்பவித்த சமயம் மருதமுனையைச் சேர்ந்த இருவர் பயணித்துள்ளதுடன் தெய்வாதீனமாக அவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. வீட்டு மதிலும் வீட்டின் சில உடைமைகளுக்கும் சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் லொரியின் முன்பகுதியும் சேதமடைந்துள்ளது. அத்துடன் விபத்து தொடர்பான விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் செய்யப்பட்டுள்ள முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு எதிராக முறைப்பாட்டை முன்வைத்த சிவில் அமைப்பின் சஞ்சீவ மகவதவிடம் நேற்றைய தினம் ஆறு மணித்தியாலங்களாக வாக்குமூல பதிவு செய்யப்பட்டுள்ளது. கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது. வருமானத்துக்கு அதிகமாக சொத்துக்களை சேர்த்துள்ளதாக கூறியே நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு எதிராக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை தமக்கு எதிராக குற்றச்சாட்டுக்களை மறுத்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் விசாரணைகளை எதிர்கொள்ள தயார் என்றும் தெரிவித்துள்ளார். கொழும்பு கல்பராவ பாதுக்க வீதியில் இரு இளைஞர்கள் பயணித்த உந்துருளி வீதியில் சென்ற பாதசாரி ஒருவரை மோதி பின்னர் தொலைபேசி கம்பம் ஒன்றில் மோதியதில் ஏற்பட்ட விபத்தில் காயமடைந்த மூவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவிக்கின்றது. இந்த விபத்தில் காயமடைந்த பதினெட்டு வயது உந்துருளி ஓட்டுநர் மற்றும் பின்னால் பயணித்த பதினேழு வயதுடைய ஒருவரும் கோமாகம ஆதார மருத்துவமனையிலும் எழுபத்தி ஐந்து வயதுடைய பாதசாரி பாதுக்க வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
காவல்துறையின் தகவல்படி எழுபத்தி ஐந்து வயதுடைய பாதசாரி மது அருந்திவிட்டு வீதியில் சென்றபோது உந்துருளியில் மோதுண்டதை அடுத்து உந்துருளியை கட்டுப்படுத்த முடியாமல் வீதியை விட்டு விலகி சென்று தொலைபேசி கம்பம் ஒன்றில் மோதியதாலேயே விபத்து நேர்ந்துள்ளது. இந்த விபத்தின் காரணமாக உந்துருளி இரண்டாக உடைந்துள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த விபத்து அருகிலுள்ள வீடொன்றில் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. மொரகல்கேன காவல்துறை இதுகுறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. உரிமம் இல்லாமல் துப்பாக்கி மற்றும் வெடிமருந்துகளை வைத்திருந்த ஒருவரை சிலாபம் புலனாய்வு பிரிவு கைது செய்துள்ளது. சிலாபம் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நடத்தப்பட்ட சோதனையின் போது வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி, மூன்று தோட்டாக்கள், நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட நானூற்றி அறுபது சிகரெட்டுகள் மற்றும் சட்டவிரோத மதுபானம் தயாரிக்க பயன்படுத்தப்படும் இருநூற்றி இரண்டு லிட்டர் கோடா ஆகியவற்றுடன் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அக்கரைப்பத்து பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடையவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து சிலாபம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவில் ஜம்மு காஷ்மீரின் நவ்காம் போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த மூவாயிரம் கிலோகிராம் அமோனியம் நைட்ரைட் வெடிமருந்து வெடித்ததில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த வெடிப்பு சம்பவத்தில் ஏழு பேர் உயிரிழந்த நிலையில் இருபத்தி ஏழு பேர் வரையில் காயமடைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. தலைநகர் டெல்லியில் செங்கோட்டை அருகே கடந்த பத்தாம் தேதி கார் குண்டு வெடிப்பு தாக்குதல் நடத்தப்பட்டதில் பதிமூன்று பேர் உயிரிழந்தனர். இந்த கார் குண்டு வெடிப்பு தொடர்பாக எட்டு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். இதையடுத்து போலீசார் நடத்திய சோதனையில் பரிதாபத்தில் கைப்பற்றப்பட்ட மூவாயிரம் கிலோகிராம் அமோனியம் நைட்ரேட் வெடிமருந்து ஜம்மு காஷ்மீரின் நவ்காம் போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக காஷ்மீரின் புல்வாமா மாவட்டத்தைச் சேர்ந்த முஷ்மில் ஜகீல் கனியா என்ற நபரை போலீசார் கைது செய்தனர். இந்த குழுவில் வெடிபொருட்களை ஆய்வு செய்து கொண்டிருந்த போது திடீரென அந்த வெடிபொருட்கள் வெடித்ததால் தடயவியல் குழு போலீசார் உட்பட ஏழு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. இது சம்பவம் தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நாளை தொழிற்சங்க நடவடிக்கையை தொடங்க முடிவு செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் சுகாதார சேவை மற்றும் மருத்துவர்களின் பிரச்சினைகளை ஜனாதிபதி முறையாக தீர்க்கவில்லை என கூறி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை தொடங்க முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக அரசாங்க தரப்பினருக்கு அறிவித்துள்ளதாகவும் அதற்கு சாதகமான பதில் கிடைக்காததால் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை தொடங்க தங்கள் சங்கம் நடவடிக்கை எடுத்ததாகவும் சங்கம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.